பாருங்க, பிசாசுனால மனுஷனை டைரக்டா போய் பிடிக்கவே முடியல, பிடிக்க முடியாது. ஏன்னா கர்த்தர் வந்து உன்னை அவ்வளோ வீக்காலாம் படைக்கல. மனுஷனை படைக்கும் போது அவனை தான் கிங்கா படைச்சார், அவனை தான் டாப்பா படைச்சாரு, அவன் சொன்னா எல்லாமே நடக்கும். ஆனா இந்த மனுஷனை பிடிக்கணும்னா பாருங்க, வேட்டையாட போறவன் டைரக்டா போய் மிருகத்தை பிடிக்கல, சிங்கம் வான்னு கழுத்துல போடுறதில்ல, யானை வான்னு பிடிக்கிறதில்ல. முதல்ல அவன் என்ன பண்ண, ஒரு ட்ராப்பை ஏற்படுத்துறான். விழுறதுக்கான ஒரு வலையை அவன் என்ன பண்றான், விரிக்கிறான். என்னால உன்னை டைரக்டா பிடிக்க முடியாது, ஆனா என்னால வலை விரிக்க முடியும். அந்த வலையில சிக்கினா நான் உன்னை என்ன பண்ணிடுவேன், தூக்கிடுவேன். அப்போ அதுதான் வஞ்சிக்கிற பிசாசுனுடைய வஞ்சகம். ஒரு வலையை விரிக்கிறேன். ஆதாமையும் ஏவாளையும் டைரக்டா பிடிக்க முடியல, ஆதாம்கிட்ட வராம ஏவாள்கிட்ட வரான். அதே அவனுடைய பெரிய வஞ்சக திட்டம். டைரக்டா அதிகாரத்தை வாங்காம பேசி கன்வின்ஸ் பண்றான், பேசி கன்வின்ஸ் பண்றான். நீ இதை சாப்பிட்டா தேவர்களை போல ஆயிருவேன்னு அவர் என்ன பண்ணாம விட்டாரு, கொடுக்காம போயிட்டார். எல்லாத்தையும் சாப்பிட சொன்னவர் இதை மட்டும் ஏன் சாப்பிட வேணாம்னு சொன்னா கன்வின்ஸ் பண்ணி பொய்ய விதைச்சு, இவங்க ஆல்ரெடி யாரை போலதான் இருக்கிறாங்க, தேவனை போலதான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு பொய் சொல்றான், இதை சாப்பிட்டா நீ யார் மாதிரி ஆயிருவ, தேவனை போல ஆயிருவேன்னு பொய் சொன்ன பொய்யில விழுறான். பொய்யில மயங்கும் பொழுது அவர்களுடைய அதிகாரத்தை அவன் திருடுகிறான். பொய் சொல்லணும். பாருங்க, நம்ம ஊர்ல எல்லாம் சர்க்கஸ்ல யானையை பார்த்துருக்கோம் நம்ம. யானை எவ்வளவு பலம் வாய்ந்தது. ஒரு யானையினுடைய வெயிட் ஒரு மனுஷனுடைய வெயிட் அப்படி தும்பிக்கையில தூக்கி வீசிச்சுன்னா நம்மளாம் பறந்துடுவோம், எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும். அவ்வளோ பலம் வாய்ந்த யானையை சர்க்கஸ்குள்ள வரும்போது அவன் என்ட்ரன்ஸ்லயே கட்டி வச்சிருக்கிறான். அந்த யானையை கடந்து தான் நம்ம போறோம். சரி, இவ்வளோ பெரிய யானை டென்ட்டுக்குள்ள நிக்க வச்சிருக்க நீ, அது இல்லாம அந்த யானையினுடைய காலில் ஒரு கயிறை கட்டி நீ எங்க கட்டியிருக்கனா, ஒரு பெரிய ஆணி அடிச்சு அந்த ஆணியில என்ன பண்ணியிருக்கிற, அந்த கயிறை கட்டி அந்த யானை ஆடாம நிக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த யானை காலை நகர்த்துச்சுன்னா டென்ட்டே கலண்டு விழணும். அவ்வளோ பலம் வாய்ந்த யானைய ஒரு சின்ன கயிறுல கட்டி வச்சிருக்க, நாங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு போறோம் உள்ள. இப்ப இவன் என்ன பண்றான்னா, யானை பக்கத்துல போக முடியாது. காட்டுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காட்டுக்கு போனா நீங்க இறங்கக்கூடாது. அதாவது காட்டுக்கு போனா நம்ம கூண்டுக்குள்ள இருக்கணும், இங்க வந்தா மிருகம் கூண்டுக்குள்ள போகுது. ஏன்னா இது நம்ம ஏரியா, அது அவங்க ஏரியா. மிருகத்தினுடைய ஏரியால போய் நீங்க நடமாட முடியாது, அது உங்களை சாப்பிட்டுரும், உங்களை அடி தாக்கிரும் உங்களை. அப்போ அவ்வளோ பெரிய யானை விடுதலையா ஆடிட்டு ஃப்ரீயா இருக்குது. நம்ம தான் யானையை பார்த்து பயப்படணும். அந்த யானையை எப்படி ஒரு மனுஷன் டென்ட்டுக்குள்ள கொண்டு வந்தான்? அந்த யானையினுடைய பலத்தை எப்படி, ஒரு யானை ஒரு லாரியை கவுத்துது, ஒரு யானை அவ்வளோ பலம் வாய்ந்தது. இப்ப அந்த யானை கையில நீ ஒரு பேட்டை கொடுத்துருக்கிற, நீ பேட்டை கொடுத்து அதுக்கு ஒரு ஃபுட்பாலை போட்டு அது என்ன பண்ணுது, அடிக்குது. அடிச்சுட்டு போய் நிக்க சொல்ற இடத்துல நிக்குது. என்ன பண்ண இந்த யானையை? இதுக்கு தான் யானை கத்தர் படைச்சாரானா? இல்ல.
இவன் என்ன பண்றான், ஒரு யானை குட்டி போட்டோன்னே தூக்கிட்டு வரான். பெரிய யானையை போயெல்லாம் காட்டுல பிடிச்சிட்டு வர முடியாது. குட்டி போட்டோன்னு ஒரு யானை கூட்டிட்டு வந்து இவன் என்ன பண்றான்னா, அதுக்கு பலம் இன்னும் அதிகரிக்காததற்கு முன்னமே அதை ஒரு இடத்துல கட்டி வைக்கிறான். ஒரு பில்லர்ல கட்டி வைக்கிறான். தூண்ல யானையை கட்டி வைக்கும் போது என்ன ஆகுது, அந்த குட்டி யானையினால அந்த தூணினுடைய வெயிட்டை தள்ள முடியாது. ஸோ இந்த யானைக்கு இப்ப மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த எல்லைக்கு மேல என்னால என்ன பண்ண முடியாது, போக முடியாது. என் காலில் என்ன இருக்குது, சங்கிலி இருக்குதுன்ற மனநிலையை சின்னதுலேயே விதைச்சிட்ட நீ. இப்ப விதைச்சு விதைச்சு இந்த யானை என்ன ஆயிருதுன்னா, சங்கிலி நீ தூண்ல கட்ட வேண்டாம், கல் டூட்டினாலும் அது அங்கேயே தான் நிற்கும். ஏன்னா தூண் தெரியாது அதுக்கு, காலில் இருக்கிற சங்கிலி தான் தெரியும். இப்ப நாள் ஆக ஆக இந்த யானை பெருசாயிருச்சு, யானை வளர்ந்துருச்சு, யானை பலம் வந்துருச்சு. ஆனா அந்த மனசுல இருந்த பொய் என்ன ஆகல, வெளியே போல. என்னை கட்டி வச்சிருக்காங்க, பால் போடும்போது பேட் அடிச்சாதான் எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. நானே எங்க தான் வளர்ந்தேன், நான் பிறந்ததே இந்த டென்ட்டில் தான். இந்த யானையினுடைய மனநிலையில விதைக்கிறான். இந்த யானை காட்டுல இருக்கிற யானையை பார்த்தது கிடையாது. இந்த யானை பார்த்து வளர்ந்ததெல்லாம் டென்ட்டுக்குள்ள சர்க்கஸ்ல இருந்த யானையை தான். அப்போ ஒரு யானைக்கு மனசுக்குள்ள பதிய வைக்கிறான், நீ உன்னாலாம் முடியாது, உன்னை கட்டி வச்சிருக்கிறாங்க, நீ இதுக்கு மேல போக முடியாது, யாரையும் தாக்க முடியாது, நாங்க கொடுக்கறதா நீ சாப்பிடணும், நாங்க சொன்னா நீ வந்துடணும். இல்லைன்னா அவன் ஒரு குச்சி வச்சு யானை என்ன பண்றான், அடிக்கிறான், குத்துறான் காதுக்கு பின்னாடி. அது ஒரு உத உதச்சுன்னா நீ நசுங்கி. ஒரு தேவ புள்ள, தேவனை போல சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையை எதிர்த்து நிற்க எந்த மனுஷனுக்கும் எந்த வல்லமைக்கும் அதிகாரம் இல்லை. ஆனா அவன் என்ன பண்றானா, ஒரு பொய்யை சொல்லிட்டே இருக்கிறான். நீ பாவி, நீ தப்பு பண்ணிட்ட, நீ சரியில்லை, உனக்கு யாரும் இல்லை, உன்னால எழும்ப முடியாது, உனக்கெல்லாம் இது நடக்காது. ஏதோ ஒரு பொய்யை நம்ம காதுல அவனா பேசுறான், இல்லைன்னா யாரோ ஒருவரை பயன்படுத்தி பேசுறான். நம்ம மனசுல பேசி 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 நம்மளை அதை நம்ப வச்சு அந்த ஆளாவே நம்மளை மாத்தி உட்கார வைக்கிறான். அந்த ஆளாவே உட்கார வைக்கிறான். நீங்க குழந்தைங்க பேசுறதெல்லாம் கேட்டீங்கன்னா தெரியும், குழந்தைங்க பேசுறதுக்கும் நம்ம பேசுறதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கு. நம்மள மாதிரி குழந்தைங்க யோசிக்காம பேசும், லாஜிக்கை சிந்திக்காம பேசுறது யாருன்னா குழந்தைங்க. குழந்தைங்க ஃப்ளைட் வாங்கலாம்னு பேசும் நம்மகிட்ட. நீங்க பேசுவீங்களா ஃப்ளைட் வாங்கலாம்னு? ஏன்? இப்ப நம்ம மனசு நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ளைட் வாங்க எவ்வளோ காசு வேணும் பிரதர், எங்கிட்ட காசு இல்லை, நம்மளால முடியுமா, நம்ம வண்டி வாங்குறதே லோன் போட்டுட்டு இருக்கோம் பிரதர், ஃப்ளைட்டுக்கு போய் எப்படி? ஆனா குழந்தை டாடி நம்ம ஃப்ளைட் வாங்கலாங்குது, வீடு கட்டலாங்குது, வீட்டுல ஸ்விம்மிங் பூல் வேணுங்குது, கப்பலை பார்த்தா கப்பல் வாங்கலாங்குது, ட்ரெயினை பார்த்தா ட்ரெயினை வாங்கலாம். ஐயோ என்ன பேசுற நீ? அப்போ உன்னுடைய இமேஜினேஷன் எவ்வளவு பியூரா இருக்குன்னா நீ நினைக்கிறதெல்லாம் சாதிக்கணும்னு. அதான் மனுஷன் ரியல் நேச்சர். மனுஷனுடைய நேச்சர் என்னன்னா நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும்.